பாடு.
காஜோ மரத்தடிய கையாக்கி வதடிய நான் தங்காதோள குளிச்சு தங்க எழுத்தும்மை ஓதி தடிச்செடுத்து கோதையில் எனக்கு அப்பஞ்சூருளோல அடிச்சாயே வந்தது. நான் வாங்கி மாடியில் வச்சேன் பாபு நேரம் பூரம் நஞ்சை அதில் ரெண்டு சோசீரு அந்த வாவாளைய கொண்டாமா வாசித்து பார்க்கறேன்னா நான் வாவாளைய கொடுத்ததும் வாசித்து பார்த்துட்டு இது ஒப்ப மட்டும் மாளிகையில் வாவோள இல்லையம்மா சாவோள என்னங்க. நான் தங்கெழுத்து மையோதிய தலைக்கடைய வீசி விட்டு ஆனைக்கு சீனி எட்டி ஆளுக்கு சாதம் விட்டு காத்தோ ரொம்ப என்னென்னை இந்த ஆற்றுல ஒரு சம்படவே நல்ல பணம் கேட்டான். நல்ல பணம் கொடுத்து அருட்டு தாண்டி போனேன். இந்த தங்க போகும் பாதையிலே தங்க ரயில் போகும் தனி ரயிலும் பாசாகும். நான் பாசான வண்டியிலே தங்க போய் இறங்குனதும் இந்த சாங்கடந்த மூளையிலே தங்கோர இட்டெரியும் தனிக்காந்தம் பக்கெரியும் தங்கோர இட்டும் இல்லை தனி இட்டும் பக்கம் இல்லை. அந்த தங்களோட நல்லா தம்பி சவத்தை எடுத்து விட்டான், தனி வேட்டை அனுப்பி விட்டான். அக்கா எமதண்ட வருதுன்னு நம்ம தாயாரை எடுத்து கொளுத்தி விட்டு எமலகம் சேர்த்தி விட்டேன். நீ அழுவவே வேண்டாக்கா, உனக்கு ஆணையும் சீர் கொடுப்பேன், அஞ்சு லட்சம் பணம் வந்தாரே. எனக்கு ஆணையும் வேண்டாமாடா, அஞ்சு லட்சம் பணமும் வேண்டாம். நான் போய் புந்த மாளிகைக்கு என்ன அனுமான வார்த்தை சொல்லி அனுப்பிவிட்ட சந்தோஷம்.
ஏம்மா இந்த பாட்டை தான் ஏற்கனவே பாடி தொலைச்சிட்டே கருமம்.
அது அப்புறமேட்டுக்கு ஏ
இதை தான் ஏற்கனவே பாடினியே.
ஆமாம்,
ஆ பாடினதே பாடினா யாரும்மா பாப்பா?
இன்னும் என்னடா பாட்டும் அதெல்லாம் இன்னொன்று இருக்குதுடா.
இதே துப்பி துப்பி தொலை இருக்குது தான்.
ஆ
ஆனால் பாடினதே பாடினா யாருமே பார்க்க மாட்டாங்க.
பார்க்க மாட்டாங்கண்ணா செந்தில்.
ஆ பாடாத பாட்டை பாடு.
சிரிக்கிறே
கிக்கிரி கிக்கிரி கிரி கிரி
கோயலுக்கு மிகிற. ம்
இப்படியே பண்ணேன்னு வச்சுக்குவே, யாரும் சப்ஸ்கிரைபும் பண்ண மாட்டாங்க, ஒன்றும் பண்ண மாட்டாங்க.
ஆ என்ன செந்தில்? ஆ
நம்ம கழுவி ஊற்றி காமெடி பண்ணுவாங்க. கொடுமை பண்ணுற,
தங்கம் பிறந்தது ஆறு
சித்திரவதை பண்ணுற என்ன நீ தான்.
என்ன அப்படி
அம்மா பாடினதே பாடாதம்மா.
தங்கம் தங்கம் பிறந்தது தலசு மேலே
எங்கே
தங்க பிறந்தது தாளுசு மேலும் மெத்த தங்க போலையாதே தாயுடு வந்துட்டா தம்பிக்கு செல்லு
ஏ அதுவும் போச்சு, நாசமாக போச்சு.
தங்க பிறந்தது என்னடா வரமாட்டேங்குது அளவு.
வரமாட்டேங்குதா?
தங்க பிறந்தது தாளுசு மேலும் மெத்த தங்க போலச்சு வந்தா தம்பிக்கு செல்லில்லை தளைஞ்ச மல்லி வாட்டம் இல்லை.
முக்கு
தங்க போலையாத தாயோடு வந்துட்டா தம்பிக்கு செல்லாச்சு தளைஞ்ச மல்லி வாட்டமாச்சு. பொண்ணால் கொடுத்தது போலீஸு மேலும் மெத்த பொண்ணா போலச்சு வந்தால் பொறப்புக்கும் செல்லில்லை பூத்த மல்லி வாட்டம் இல்லை. பொண்ணா போலையாத பிறந்தட வந்துட்டா பொ பொறப்புக்கும் செல்லாச்சு பூத்த மல்லி வாட்டமாச்சு. அப்புறம் இந்த சின்ன சின்ன மைகோதியெல்லாம் சொல்லிவிட்டேனா?
பரமா அதெல்லாம் சொல்லிவிட்டேன்.
ஆ
ஆ இப்படியே பண்ணேன்னா ஒரு
காசிராசா கட்டணம் கருங்கல் மண்டபம்.
திருக்குறள் யோசி யோசி யோசி, நல்லா யோசி.
காசிராசா கட்டணது கருங்கல் மண்டபம்.
போட்டு என்னை சித்திரவதை பண்ணு.
காசிராசா கட்டின மட்டும் காரம் பரப்ப
பேக்கப்லாம் ஃபுல்லாகி போச்சு. எதை டெலிட் பண்ணுறது என்ன பண்ணுறதுன்னு எனக்கு ஒன்றும் புரிய மாட்டேங்குது. ஏன் அப்படி என்னை சித்திரவதை பண்ணுற?
காசி என்னப்பா வரமாட்டேங்குதா?
காச்சி பூச்சி.
சின்ன சின்ன பாட்டெலாம் ஆரம்பத்தில் எத்தனையும் கிடக்கு இளவு.
ஆ.
ஆற்று.